அனைத்து தோழர்களுக்கும் முதலில் என் பணிவான வணக்கம். நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர்களின் பட்டியல் மற்றும் கூட்டணி தோழமை கட்சிகள். வடசென்னை கலாநிதி மாறன் அவர்கள் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். மத்திய சென்னை தயாநிதி மாறன் அவர்கள் நாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தென் சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூற்றி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸ்ரீபெரும்புதூர் ஐயா டி ஆர் பாலு அவர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினொன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அரக்கோணம் ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். வேலூர் கதிரானந்த் அவர்கள் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தருமபுரி ஐயா ஆ மணி அவர்கள் நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். திருவண்ணாமலை சி என் அண்ணாதுரை அவர்கள் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஆரணி தரணிவேந்தன் அவர்கள் சிறந்த முறையில் வெற்றி பெற்றிருக்கிறார். சேலம் டி எம் செல்வகணபதி அவர்கள் சிறந்த முறையில் வெற்றி பெற்றிருக்கிறார். கோயமுத்தூர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஈரோடு பிரகாஷ் அவர்கள் சிறந்த முறையில் வெற்றி பெற்றிருக்கிறார். நீலகிரி எனது அண்ணன் ஆ ராசா அவர்கள் நாலு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி எண்பத்தொன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். பெரம்பலூர் அருண் நேரு அவர்கள் ஆறு லட்சத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தஞ்சாவூர் முரசொலி அவர்கள் அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தேனி தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
தூத்துக்குடி தூத்துக்குடி முத்து அக்காள் கனிமொழி கருணாநிதி அவர்கள் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தென்காசி ராணி ஸ்ரீகுமார் நாலு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். கள்ளக்குறிச்சி மலையரசன் அவர்கள் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். பொள்ளாச்சி ஈஸ்வரசாமி அவர்கள் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். காஞ்சிபுரம் செல்வம் அவர்கள் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி நாலு நாலு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். மற்றும் கூட்டணி தோழமை கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி சார்பாக கன்னியாகுமரியில் அண்ணன் விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கிருஷ்ணகிரி தொகுதியில் அண்ணன் கோபிநாத் அவர்கள் சிறந்த முறையில் வெற்றி பெற்றிருக்கிறார். திருச்சியில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சுப்புராயன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். இவர்கள் வெற்றி பெற்றதுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறகுறையாக அரசியலை கற்றுக்கொண்டு கூட்டத்தை கூட்டி நாங்கள் அரசியல் வென்றே தீர்வோம் என்ற அரை கூச்சலிடும் அண்ணாமலை அண்ணாமலைக்கு இது மிகப்பெரிய தோல்வியாகும். அரசியல் வெற்றி பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. நெடுங்காலமாக பயணம் செய்திருக்க வேண்டும். அரசியலில் களத்தில் நின்று மக்களுக்காக பணியாற்றிருக்க வேண்டும்.
நேற்று பெய்த மழையில் முளைத்த இன்று முளைத்த காளான் அண்ணாமலை அவர்கள் அடுத்த முறை மழை பெய்தாலும் கூட காளானாக கூட முளைக்க முடியாது. ஆம், நாங்கள் வருத்தப்படுகிறோம். எங்களை விமர்சனம் செய்கிறார்கள் என்று என்பதற்காக அல்ல, எங்கள் வெற்றியை, நாங்கள் செய்யும் அரசியலை எங்கள் தானை தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் நேரில் கண்ட காண முடியாது என்பதற்காகத்தான் வருத்தப்படுகிறோமே தவிர வேறு எதற்காகவும் நாங்கள் வருத்தப்பட்டதில்லை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆசீர்வாதம் என்றைக்கும் எங்களுக்கு இருக்கும். வரலாற்றை படித்தால் மட்டும் முழுமையாக வரலாற்றை கற்றுக்கொள்ள முடியாது. வரலாற்றில் பயணித்தவரிடம் நட்புக்கொள், வரலாற்றை முழுமையாக நீ கற்றுக்கொள்வாய். வெல்லும் ஜனநாயகம், திராவிட மாடல் எப்போதும் வெல்லும். நாங்கள் செயலில் மட்டும்தான் காட்டுவோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் dharmapuri prabakaran அவர்கள். வணக்கம்.